கவலையாக இருக்கீங்களா? இது உங்களுக்கான வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நாம் மரணத்தை சந்திப்போம். இப்படி மரணம் எப்படி எல்லாருக்கும் பொதுவானதோ அதே மாதிரி எல்லாருக்கும் அனுபவிப்போம், எல்லாரும் அதை அனுபவிக்கிறோன்ற ஒரு விஷயம்தான் கண்ணீர். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே கண்டிப்பாக கண்ணீருன்ற ஒரு விஷயத்தை அனுபவிக்கிறோம். இந்த கண்ணீர் நம்ம சந்தோஷமாக இருந்தாலும் நமக்கு வரும், நம்ம ரொம்ப கவலையாக இருந்தாலும் நமக்கு வரும். ஆனால் சந்தோஷமோ கவலையோ எதுவும் நிரந்தரம் இல்லை அப்படின்றது நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த கவலை வரும்போது அந்த கவலை நம்ம விட்டு போகும், அது மாறுன்றதை நம்ம நம்பணும், அதுக்கு துவாவும் செய்யணும். அல்லாஹுமே அதான் சொல்கிறான், ஃப இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. கஷ்டத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு எளிது இருக்குது. நீங்கள் கஷ்டப்பட்டீங்கன்னா அதோடு உங்களுக்கு இலகுவானதும் இருக்குது அப்படின்னு ரெண்டு முறை அல்லாஹ் தாலா சொல்கிறான். எந்த கஷ்டமானாலும் அந்த கஷ்டம் மாறும் அப்படின்றத அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான். இதுக்கு பல இடங்களில் குர்ஆனில் ஆதாரம் இருக்குது. ஏன் நம்முடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள எடுத்துக்கங்க. அவங்க படாத கஷ்டமாக எத்தனை ஆண்டு காலம் பட்டாங்க கஷ்டம். பசியினால் கஷ்டப்பட்டிருக்காங்க, தன்னுடைய தோழர்களுடைய இறப்புனால கஷ்டப்பட்டிருக்காங்க, குடும்பத்தினர் இறப்புனால கஷ்டப்பட்டிருக்காங்க. அதை தாண்டி தன்னுடைய நாட்டை விட்டே போகிற சூழ்நிலை வந்திருக்கு அவங்களுக்கு. இந்த மாதிரி பல கஷ்டப்பட்டும் அல்லாஹ் பிற்காலத்தில் அவங்களை ஒரு சாம்ராஜ்யத்துக்கே தலைவராக்கி கொடுக்குறான். தன்னுடைய கஷ்டம் தாண்டி தன் நாட்டு மக்களுடைய கஷ்டத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தலைவர் அல்லாஹ் ஆக்கி வச்சான். அது மாதிரி நம்ம கஷ்டமும் ஒரு நாள் மாறும்னு நம்புங்க. அதே மாதிரி யாக்கூப் நபி எடுத்துக்கங்க. ரொம்ப ஆசைப்பட்டு ரொம்ப பாசமுள்ள ஒரு மகன் யூசுப் நபி யாக்கூப் நபிக்கு. அப்பேற்பட்ட மகனை தொலைச்சிட்டாங்க. அப்பேற்பட்ட மகன் இறந்துட்டதா ஒரு ஃப்ரேம், ஓனாய் தூக்கிட்டு போச்சுன்ற மாதிரி மற்ற பிள்ளைங்க வந்து யாக்கூப் நபிட்ட சொல்கிறாங்க. அப்படி சொல்லியும் அவங்க யாக்கூப் நபி எவ்வளவோ பொறுமையாக எத்தனை காலம் கஷ்டத்துக்கு அப்புறமும் அல்லாஹ் யாக்கூப் நபி மூசா யூசுப் நபியை எப்படி அவங்களுக்கு கொடுத்தான்? ஒரு அமைச்சர் சபையில் அல்லாஹ் ஒரு பெரிய பதவியாக்கி கொடுத்தானா இல்லையா? ஒரு அரசவை சபையில் யூசுப் நபி இருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு சிறப்பில் அல்லாஹ் திரும்ப அவங்களுக்கு கொடுத்தான். அப்படி நம்ம கஷ்டமும் ஒரு நாள் மாறும், நம்முடைய சூழ்நிலைகளும் ஒரு நாள் மாறி நாமளும் அதை சரி மேற்கொள்வோம். மூசா நபி எடுத்துக்கங்க. மூசா நபி பயந்து ஓடுனாங்க ஃபிரௌனுக்கு பயந்து ஓடுனாங்க. நாம சொல்லுவோமா ஒரு நபியை பார்த்து பயந்து ஓடுனாருன்னு சொல்லுவோமா? ஆனால் குர்ஆன் சொல்லுது, அல்லாஹ் சொல்கிறான், மூசா ஃபிரௌனுக்கு பயந்து தான் ஓடுனாருன்னு சொல்கிறான். அப்படி ஃபிரௌனுக்கு பயந்து ஓடுன நபியை பல வருஷம் கழிச்சு ஃபிரௌனுக்கு நேருக்கு நேர் சந்திச்சு அந்த சபையில் நேருக்கு நேர் பேசுகிறாங்க மூசா நபி.
ஃபிரௌன்ட்ட தன்னுடைய வாதத்தை நேருக்கு நேர் பேசுகிற அளவுக்கு அல்லாஹ் மூசா நபிக்கு பிற்காலத்தில் ஆக்கி கொடுக்குறான். அவர் விரண்டு பயந்து ஓடின ஒரு நபி. இப்படி பல கஷ்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வந்தாலும் அந்த கஷ்டம் மாறும். அந்த மாறுன்ற நம்பிக்கையும் வைங்க, அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனையும் செய்யுங்க. அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கிட்டு நம்முடைய வாழ்க்கையின் கஷ்டங்களையும் மாற்றி தரக்கூடியவனாக இருக்கான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.